அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மேஷம் ராசிக்கு 2026 பிப்ரவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இது ஒரு கைடன்ஸ்க்காக எடுத்துங்க. இது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் பெரும்பாலானோருக்கு ஒரு இடமாற்றமோ, ஒரு பதவியில் மாற்றமோ, ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அல்லது பழைய வாய்ப்பை விட வேண்டிய சூழ்நிலையோ சில பேருக்கும் ஏற்படும். அந்த வகையில மாற்றங்கள் முன்னேற்றத்தை தரும் என்றே சொல்லலாம். புதிய மாற்றத்துக்கு தயாராக ஆக வேண்டிய காலகட்டம் இது, காலத்தின் நிர்பந்தம். சில விஷயங்கள் நம்ம தள்ளி போடலாம், அல்லது புதிய வாய்ப்பு கிடைச்சி அதுல போறதுனால சில சங்கடங்கள் வருமோ அல்லது சில பிரச்சனைகள் வருமோன்ற ஒரு அச்சம் இருக்கும். ஆனாலும் அந்த புதிய வாய்ப்பை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தமும் ஒரு பக்கம் கூடவே இருக்கும். புதிய வாய்ப்பை ஏத்துக்கலனாக இருக்கிற வாய்ப்பு மிஸ் ஆகலாம், அல்லது இருக்கிற வாய்ப்புல போராட்டங்களாக இருக்கலாம். அந்த வகையில புதிய வாய்ப்பு வருதுன்னாக ஏத்துக்கிறதுல தப்பு கிடையாது. அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் பெரிய அளவுக்கு தீமையெல்லாம் இல்லை, அதாவது சாதகமான காலகட்டம் தான். இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் மேஷம் ராசிக்கு சாதகமான காலகட்டம் தான். குறிப்பா பாருங்க, மேஷத்துக்கு 10ஆம் பாவகம் என்பது மகரம். மகரத்துல சூரியன் முதல் 13 நாள் திக் பலமா இருப்பார். பொதுவாகவே மகரத்துல சூரியன் வரக்கூடிய காலகட்டம், உத்தராயண காலகட்டத்துல சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னா கூட அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசால் ஆதாயம், அரசு பணி கிடைக்கிறது, முன்னேற்றமான லெவல்லே இருப்பாங்க. அப்போ இந்த மாசம் அந்த மாதிரி இருக்குன்னாக்க கண்டிப்பாக இந்த மாசம் ஒரு ஸ்பெஷல் தான் மேஷ ராசிக்கு. ஏன்னா சூரியன் பலம் பெற்று திக் பலமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வேலை தொழிலில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வோ அல்லது ஒரு நல்ல ஒரு இடமாற்றமோ உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேலை வாய்ப்பில் கூட சில பேருக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதே போல மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து வந்த நெருடல்கள், நெருக்கடிகள் தீரும் அல்லது பிரச்சனைகள் குறையும் இந்த 10ஆம் பாவகத்துல சூரியன் இருக்கிறதுனால. மேலும் இந்த செவ்வாய் ராசியாதிபதி உச்சம், இந்த இடத்துல மகரத்துல உச்சம். சோ இந்த ராசியாதிபதி பலம் பெறறதுனால எதுலயும் ஒரு தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க, சுறுசுறுப்பா செயல்படுவீங்க, வேகம் இருக்கும். அதே சமயத்தில் விவேகத்தோடும் கொஞ்சம் செயல்படணும். தயங்கி நின்ற காரியத்துல, தள்ளி நின்ற காரியத்துல திடீர்னு ஈடுபட்டு திடீர்னு வெற்றியும் அறுவடை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சோ செவ்வாய் ராசியாதிபதி எட்டுக்கூடியவன் பலம் பெறக்கூடிய நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சில நேரங்கள்ல தொல்லைகள் வரும். ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கும்போது இது 4ஆம் இடத்தை பார்க்கும். இந்த 4ஆம் பாவகம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துக்கு பாவகிரகத்தோட பார்வை இருக்கிறதுனால சில பேருக்குலாம் அலைச்சல் இருக்கும். அதாவது எங்கேயாவது ஒண்ணு டிராவல் பண்ணிட்டே இருப்பீங்க, வேலை விஷயமா தான் சொல்றேன்.
வேலை விஷயமா ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போறது, அல்லது அங்கிருந்து இங்க வர்றது, வெளியிலேயே நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்குலாம் லொக்கேஷன் கடந்த மாதம் கூட நான் சொல்லியிருக்கிறேன், ஜனவரி மாத பலன்களே சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் ஏற்பட்டிருக்கணும், இடமாற்றம் ஏற்படும்னு. அது வந்து இந்த மாதத்துலயும் அது அப்ளிகபிள் தான். இந்த மாதமும் அதே மாதிரிதான், ஊர் விட்டு வேற இடத்துக்கு போறது, அங்க போய் ஸ்டே பண்றது, இந்த மாதிரி அலைச்சல் பயணங்கள் இருக்கும். அதனால ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கணும். அதே போல கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணணும், மைண்டை அமைதிப்படுத்துறதுக்கு மெடிடேஷன் பண்ணணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை செவ்வாய் பலமா இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு சின்ன முயற்சி செஞ்சா கூட அதுக்கு பெரிய வெற்றியே கிடைக்கும். ஆனா நான் எந்த முயற்சியுமே செய்யல, அமைதியா தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னாக்க எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காது. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இப்ப இந்த சூரியன் இருக்கு, நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை. 13ஆம் தேதி வரலும். 13ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு வந்துடுது, இதுவுமே பிரச்சனை இல்லை. அதாவது பல நல்ல காரியம்லாம் வந்து மாதத்தோட பிற்பகுதியில் தான் எடுப்பீங்க. 13ஆம் தேதிக்கு மேல வேலை மாறுறது, அல்லது சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது, ஊதிய உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாதத்தோட பிற்பகுதியில பாசிட்டிவா இருக்கு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க லாபங்கள் வரும். மாதத்தோட பிற்பகுதியில லாபங்கள் வரும். அதன் மூலம் நீண்ட காலமாக உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கடனை கொஞ்சமாவது திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா சூரியன் வந்து 11ஆம் பாவகத்துக்கு போயிடுறாரு பிப்ரவரி 13 முதல். அதே போல பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்தே புதன் 11ஆம் பாவகத்தில் இருக்கு. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனும் 11ஆம் பாவகத்துல தான் இருக்கு. சோ ஏறத்தாழ இந்த மாசம் ஃபுல்லாவே சுக்கிரன் புதன் எல்லாம் வந்து 11ஆம் பாவகத்துல இருக்கு. இப்போ வாழ்க்கை துணைவராலையும் சப்போர்ட் இருக்கும், வாழ்க்கை துணைவராலும் ஆதாயங்கள் இருக்கும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால சில நண்பர்கள் உதவலாம், அல்லது வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் வரலாம். சோ அந்த வகையில வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை பினான்சியலா கொஞ்சம் பெட்டராகவே ஃபீல் பண்ணுவீங்க. பணம் வருமானம் வரும், பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு வருமானம் வரும், கூடுதல் ஆர்டர்கள் வரும், ஒப்பந்தங்கள் சைன் ஆகும். ஷேர் மார்க்கெட்டு மற்றும் ரியல் எஸ்டேட் துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சற்று கூடுதலாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், முக்கியமான விஷயம் அதுதான். 7ஆம் அதிபதி 11ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு சுக்கிரன். அதே போல இந்த இடத்துல வந்து புதனோட இருக்கு. சோ 11ஆம் பாவகம் என்பது அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம். அதனால இது ஒரு நல்ல ஸ்தான பலம் தான். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை பெரும்பாலும் தீரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அல்லது இந்த மாசமாவது கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க. ஒரு நாள் சண்டை, ஒரு நாள் சந்தோஷமா இருந்தாலையும் இந்த மாசம் நிறைய நாள் சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு சில நாள் மட்டும்தான் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கக்கூடியவர்கள். இளைய தலைமுறையாக இருக்கீங்க, ஒரு காதல்ல இருக்கிறீங்க. அந்த காதல் திடீர்னு கல்யாணத்துல கூட போய் பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் காதல் செட் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. 11ஆம் பாவகத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால எதிர்பாலினரால் ஆதாயம், எதிர்பாலினுடைய நட்பு, எதிர்பாலினுடைய காதல் போன்றவையும் அந்தந்த வயதுக்கு ஏற்றவாறு புரிஞ்சுங்க. இப்ப வயதானவர்களாக இருக்கீங்க, 60 வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சொத்துக்கள் வகையில ஆதாயம் வரும். சொத்து கைமாறுதல் அல்லது சொத்து விற்கிறதுனால ஆதாயம் அல்லது புதிய சொத்து வாங்குறது. ஏன்னா அந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால அப்படி எடுத்துக்கணும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், ஜுவல்லரி, இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறது, investment, stock market, real estate சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் இந்த நேரத்துல நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நாம இதை எடுத்துக்கணும். இது ஒரு பொது பலன்ல வயதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாங்க கரெக்டான கைடன்ஸ் இது. கரெக்டான கைடன்ஸ் மூலம் நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்றது ஒரு தெளிவு பிறந்துருச்சுனாக்க ஒவ்வொரு மாசமும் நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்க்க முடியாது. அதற்கு தான் இது இந்த மாத பலன் போடுறதே அதுக்குதான், ஒரு கைடன்ஸ்க்காக தான். இந்த சுக்கிரன் புதன் இருக்கிறது ஓகே. புதன் வந்து 6 கூடியவன், 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், 3 கூடியவன், 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால வரக்கூடிய லாபங்களை கொஞ்சம் கடனுக்கு நீங்க செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல சில எதிரிகள், சில தொல்லை கொடுத்தவங்களாலையும் உங்களுக்கு ஆதாயங்கள் வரும். திடீர்னு அவங்க உங்ககிட்ட சரண்டர் ஆயிடலாம், அல்லது அவங்களால கூட ஏதோ ஒரு வகையில நல்ல காரியம் நடக்கும். சில விஷயம் வந்து அவங்க தூண்டி விடுவாங்க. அதன் மூலம் வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை தீர்வுகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து ராகு வந்து 11ஆம் பாவகத்திலேயும் 5ஆம் இடத்துல கேது இருக்கு. 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது பிள்ளைகள் வகையில கொஞ்சம் செலவுகள் ஆகும். அப்பப்போ பிள்ளைங்க வந்து உங்க பேச்சு கேட்காம எதிர்த்து பேசலாம், அல்லது பிள்ளைங்களால கொஞ்சம் மன வருத்தம் ஆகலாம். சின்ன குழந்தைங்களாக இருக்கிறாங்கன்னாக்க அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், அவங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அது கூட எப்படின்னா மாதத்தோட பிற்பகுதியில தான். ஏன்னா இங்க சூரியன் இங்க பயிற்சியான முன்னாடி சூரியன், புதன், சுக்கிரன் இதோட பார்வை வந்து இங்க கேதுவுக்கு வரும்போது பிள்ளைகளால செலவுகள் வரும். சில பேருக்கு சுப செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதாவது இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அது பிள்ளைகள் வகையிலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அப்போ கேது ஒரு வகையில நன்மையும் தீமையும் கலந்த பலனை, கலவையான பலனை கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 11ஆம் பாவகத்துல ராகு சுயசாரம், சதயம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருப்பாரு. இப்போ 11ஆம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால பெரிய தீமையெல்லாம் கிடையாது. இந்த அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடத்துல இந்த ராகு இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுறதுக்கு போராடுவீங்க. அதை எப்படியாவது அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல இந்த காலகட்டத்துல அந்நியர்கள், அசலாள்கள் அவங்களால உங்களுக்கு நன்மைகள் வரும். தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். சில பேருக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படும். இப்ப குரு பகவானை பொறுத்தவரையிலும் 3ஆம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்று இருக்கு. இந்த குரு வந்து பாக்கியாதிபதியாகவும் மற்றும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் 3ஆம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்று இருக்கு. அப்போ நிறைய அலைவீங்க, சுறுசுறுப்பா செயல்படுவீங்க.
பாக்கியஸ்தானத்துக்கே இந்த பார்வை வர்றதுனால கல்யாணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் ஆகல, வரன்கள் செட் ஆகல அப்படின்றவங்களுக்கு வரன்கள் செட் ஆகும். திருமணமே ஆகக்கூடிய வாய்ப்பு மாதத்தோட முதல் பகுதியிலேயே இருக்கு. அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து காதல் செட் ஆகி அது வந்து மேரேஜ்ல வரலும் பேச்சுவார்த்தை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல முக்கியமா பினான்சியலி நீங்க இந்த மாசம் பெருசா அஃபெக்ட் ஆக மாட்டீங்க, அதுதான் முக்கியம். சுப விரயங்கள் நிறைய செய்வீங்க. அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு குறிப்பா பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது தொழிலை விரிவுபடுத்துறதுல உங்க ஜாதகத்தையும் ஒரு முறை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அதே போல புதிதாக பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாலையும் உங்க ஜாதகத்தை பாருங்க. அவங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கா, பிசினஸ் பண்ணா முன்னேறக்கூடிய பிராப்தம் இருக்கா, இல்ல வேலைக்கு போற ஜாதகமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எதையுமே செயல்படுத்துறது நல்லது. அதே போலதான் அரசு தேர்வு எழுதியிருக்கீங்க, இந்த மாசத்துல ரிசல்ட் எதிர்பார்க்கறீங்கன்னா முதல் 13 நாள்லயே கூட ரிசல்ட் விடுறாங்கன்னாக்க சில பேருக்கெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேற ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதுல குவாலிஃபை மார்க் கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்க ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்கும் பட்சத்துல அந்த வாய்ப்பு உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அந்த சனி 12ல இருக்கிறது ஒண்ணுதான் நெகட்டிவான அமைப்பு. ஏன்னா விரய சனி அப்படின்ட்டு. இது இந்த சனி வந்து திருக்கணித படி பாத்தீங்கன்னாக்க 12ஆம் பாவகத்துல இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாசம் 6ஆம் தேதி 12ஆம் பாவகத்துக்கு வரும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க திருக்கணிதத்தின்படி உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கு. அதாவது இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு தொழில் மூலம் வரக்கூடிய லாபங்கள் நிறைய செலவுகளாகும், விரயங்கள் ஆகும், கடனை கொஞ்சம் கட்டுவீங்க. அதே போல 10க்குரியவன் 12ல இருக்கும்போது தொலைதூர பயணங்கள் ஏற்படும், சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், குடும்பத்தை விட்டு சில பேர் வெளியில போய் வாழக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். அப்போ குடும்பத்தையும் நீங்க ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு போயிடுறது நல்லது அப்படின்றத நம்ம அந்த சனியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சனி 12ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் லோன்லினஸ் ஃபீல் பண்ற மாதிரி கூட சில பேருக்கு ஏற்படும். அப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஃபேமிலியும் ஷிஃப்ட் பண்ணிக்கணும். அதே போல உடல் நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். 12ல சனி இருக்கும்போது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஹெல்த்தை வந்து பார்த்துக்கணும். அதே போல தேவையில்லாத நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ ஆடம்பர செலவு, தேவையில்லாத செலவுகளை எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி நீங்க அதை கட்டுப்படுத்தினீங்கன்னா மேலும் கடன் படமாட்டீங்க. இந்த இஎம்ஐ டிராப்ல போய் விழுந்துடக்கூடாது. இஎம்ஐ கொடுக்குறாங்கன்னு சொல்றதுக்காக நம்ம போய் வாங்கி வாங்கி ஏதாவது ஒன்று செய்யணும்னு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க மன நிம்மதின்ற வாழ்க்கையில பெறவே முடியாது. மன நிம்மதி போயிடும். நம்ம இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கே வாழ்றதா இருக்கும். யாருக்கோ சம்பாரிச்சு யாருக்கோ கட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருப்போம். அப்ப மன நிம்மதின்றதே இல்லாம போயிடும். அமைதியான வாழ்க்கை வாழணும், நிம்மதியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம வந்து வருமானத்துக்கு ஏற்றவாறு செலவு பண்ணி அதுல சேமிச்சு அதுல ஒரு பொருள் என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கி வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு பேர் தான் ஒரு சிறப்பான வாழ்க்கை. அப்படி பேராசைப்படாம, உடனுக்குடனே செயல்படாம, உடனுக்குடனே செஞ்சிடணும்னு போராடாம பொறுமையா எதையும் திட்டமிட்டு செயல்படணும்னாக்க இந்த சனி விரைய சனியா இருந்தா கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. இந்த மாதத்தை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பா திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் இருக்கும். வேலை விஷயத்துல சில நெருக்கடிகள் இருந்தாலும் இந்த மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். கவலையப்படாதீங்க. அந்த வேலையில இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கி அல்லது வேற இடமாற்றமோ அல்லது உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க அந்த இடத்தை விட்டு விலகியோ போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய சிக்கல்கள் இல்லை, பிரச்சனை கிடையாது. கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்காக வரன் பார்க்கிறவங்களுக்கு அதன் மூலம் வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. காதல் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு காதல் செட் ஆகி திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் வேலையில ஒரு நல்ல முன்னேற்றமோ மதிப்பு மரியாதையோ இருக்கும். அதே போல சில பேருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். இதை போனாக ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல கிருத்திகை 1ஆம் மாதத்தில் பிறந்தவர்களுக்குமே கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. கடனை திருப்பி கொஞ்சம் கட்டுவீங்க. தொலைதூர பயணம் சில பேருக்கு போவீங்க. ஊர் விட்டு வேற ஒரு ஊருக்கு போய் வாழக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். இடமாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லை. வாழ்க்கை துணைவராலும் ஆதாயங்கள் உண்டு. மேலும் தொழிலில் மதிப்பு மரியாதை இருக்கும். சோ கிருத்திகை 1ஆம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில செலவுகள், பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மொத்தத்துல இந்த மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாசம் நல்லா இருக்கு. நீங்க குறிப்பா இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதே போல கோதுமை தானம் பண்ணுங்க. இல்லாதவர்களுக்கு கோதுமை தானம் பண்ணலாம். அல்ல சங்கடங்கள் தீரும், பிரச்சனைகளை தீர்க்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.